கைஸ், இங்கே வேகமாக. அவன் ஏற்கனவே ஆண்டியை பிடித்து விட்டான். நாம் மறைவதற்கு தேவை.
அவர்கள் கண்டிப்பாக இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் பெட்டிகளில் இருக்கிறார்களா?
நான் மிகவும் பயந்து விட்டேன்.
எல்லாரையும் வெளியே கொண்டு போக வேண்டும். தட்டுதல். யார் அங்கே?
எதுவும் கேட்கலை.
அவர்களை எல்லாம் அங்கிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும்.
எந்த இடத்தில் ராக் சேர்ப்போம்? என் எலக்ட்ரிக் கிட்டார் அல்ட்ராசோனிக் அலை அது எல்லா பெட்டிகளையும் தகர்க்கும். ஓ இல்லை!
என் காதுகள். ஓ, அது மோசம். ஓ, உதவுங்கள்.
என் தனிப்பாடலுக்கு இது உதவும் என்று எனக்கு தெரியும். ஹே நண்பர்களே, ஃப்ரெடி சிறப்பாக வாசிக்கிறார்.
எனக்கும் அது பிடிக்கும். கொஞ்சம் மகிழ்ச்சி அடைவோம். ரெடி.
வாவ், நான் இப்போ ஒரு ராக் பாண்ட்.
மற்றும் கடைசியாக ஒன்று.
இப்போது உங்களை எல்லாம் பிடிக்கிறேன்.
என்ன? இல்ல. சரி சரி, அனைவரும்.
எவ்வளவு குளிராக இருக்கிறது.
என்ன? எங்கே எல்லோரும்?
ஓ இல்லை, நான் உங்களை கண்டுபிடித்தேன். உங்கள் நண்பர்களுக்கு விடை சுடுங்கள். இன்னும் ஒருவர் குறைந்தார். அடுத்ததுக்கு போகலாம். நீங்கள் என்னோட விளையாட விரும்பினால் அப்படியே விளையாடலாம். இந்த துர்நாற்றமான சீஸ் யாரையாவது நிச்சயமாக விரட்டிவிடும். இது மிகவும் துர்நாற்றமாக உள்ளது. நீங்கள் இதை தாங்க முடியாது என்று நினைக்கிறேன்.
அது மிகவும் துர்நாற்றமாக இருக்கிறது. எனக்கு வாந்தி வரப்போகிறது.
அங்கே யாரும் இல்லை.
அது மிகவும் மோசமாக இருந்தது.
இது வெற்றியில திருடப்பட்டிருக்கலாம். அவர்களுக்கு சீசின் மனத்தை கொடுக்க முயற்சிப்போம்.
ஏய், அது என்ன? அது மிகவும் மோசமாக மணக்கிறது. என் உடற்பயிற்சி வகுப்புக்கு பிறகு என் காலுறைகள் போல. ஓ, அதை எடுத்துடு.
நிச்சயமாக யாரோ இங்கே இருக்கிறார்கள். இதை உள்ளே வைக்கலாம்.
ஓ, இது பயங்கரமாக இருக்கிறது. நான் மூச்சு திணறுகிறேன். ஓ, நான் என்ன செய்ய வேண்டும்? போதுமான ஆக்சிஜன் இல்லை.
என் கணக்குப்படி அவன் இப்படி வெளியே இருக்க வேண்டும். இது ஒரு நேரமாய்விட்டது.
நான் இதை மேலும் தாங்க முடியாது. ஓ, ஃப்ரெடி கவனிக்கவில்லை என்றால் நல்லது. ஆம், இது மிகவும் நல்லது. இப்போது நான் பிடிக்கப்படும் வரை மறைந்து விடுகிறேன்.
அட இல்ல, அவன் தப்பிச்சிட்டான். யாரோ அங்கே இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியும். அவங்க என் கண் முன்னாடியே தப்பிச்சிட்டாங்க. வேற வழிகளை பார்ப்போம்.
ஓ என் கடவுளே, இது கண்டிப்பாக ஃப்ரெடி. அவன் அங்கே என்ன செய்கிறான்?
என்னிடம் முழு சூட் கேஸில் நிறைய இனிப்புகள் உள்ளன. இத்தகைய சுவையானவற்றை அவர்கள் கண்டிப்பாக எதிர்க்க முடியாது. மார்ஷ்மெல்லோவுகளுடன் தொடங்குவோம்.
என்ன நடக்கிறது? என்ன? இவை இனிப்புகள்? எனக்கு பிடித்த இனிப்புகள். நான் எல்லாவற்றையும் எடுக்க வேண்டும்.
என்னை ஃப்ரெடி கவனிக்க மாட்டான் என்று நம்புகிறேன். மார்ஷ்மெல்லோஸ் மற்றும் சாக்லேட். யாரோ வெளியே பல சுவையான பொருட்களை விட்டுவிட்டார்கள்.
ஓ, கிட்கேட். வாவ், எனது பிடித்த கிட்கேட். ஹே, உன் கைகளை வைக்காதே. இது எனது கிட்கேட்.
வாவ், நான் விரும்பும் எல்லாம் இங்கே. இன்னும் ஃப்ரெடி என்னை கண்டுபிடிக்கவில்லை. ஓ, நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி.
மண்டோ, நான் எங்கேயாவது இருப்பேன். இந்த பெட்டியில நான் எப்போதும் ஃப்ரெடிடமிருந்து மறைந்திருக்க முடியும். வாவ், பயிற்சி. நான் ரொம்ப பயிற்சியா இருக்கிறேன். அப்பா.
பீகபூ, நான் உன்னை கண்டுபிடித்தேன். இனிப்பு பரி, நீ என் கண்ணில் விழுந்துட்டாய்.
ஓ இல்ல, நான் வெறும் இனிப்புகள் சாப்பிடவே விரும்பினேன்.
அற்புதம். இன்னொரு பேரை விலக்கிவிட்டோம். இன்னும் சில குழந்தைகள் உள்ளனர். எந்த பெட்டியை தேர்வு செய்ய வேண்டும்? ஒருவேளை யாராவது இதில் உட்கார்ந்திருக்கிறார்களா? அது யார்? இந்த பெட்டியிலிருந்து சத்தங்கள் வந்தன. கண்டிப்பா யாரோ இருக்கிறாங்க. ஒரு சிறிய பெட்டி. சரி, அதுக்கு கீழே என்ன இருக்குது? இன்னொரு சிறிய பெட்டி.
நீங்கள் என் கிண்டலுக்கு மாட்டிக்கொண்டீர்கள்.
இவை என்ன மாதிரியான கிண்டல்கள்? எனக்கு இது பிடிக்கவில்லை.
யாரும் இல்லையா? காத்திரு.
ஒரு பரிசு பெட்டியே. இது எனக்கு பரஸ். அதுல என்ன இருக்குதுன்னு ஆச்சரியமும் இருக்கு. ஓ, அதை திறக்கலாம்.
ஓ, காஃபட்டி, இது என் சிஸ்டத்தை குழப்புகிறது. ஓ இல்லை, என் தலை.
மேலும் கான்ஃபெட்டி.
ஓ, வணக்கம். இதை யார் செய்கிறார்கள்? நான் உங்களை அழித்து விடுவேன்.
பிரெடி எங்க? ஓ, என்ன ஒரு கனவு கனவு.
அதுதான், நீ ஃப்ரெடியை கோபப்படுத்தி விட்டாய். என்னை எதுவும் எடுத்துக்கொண்டாலும் நான் இந்த பெட்டிகளில் இருந்து மக்களை வெளியேற்றுவேன்.
ஓ, இவ குண்டுகள்.
ஆறது, நீ எங்கும் போக மாட்டாய். ஏன், அது சுவாரஸ்யமாக இருந்தது. அடுத்தவர் யாரு?
ஓ இல்லை, நான் இல்லை என்றால் நல்லது. ஓ, நான் சிக்கிக் கொண்டேன்.
யார் வாங்கிக்குதாமகள், உன்னை என் கைகளால் பிடித்து விடுவேன்.
ஆஹா, ஓ, இங்கே பாப்பெட் இருக்கிறது. அவனுக்கு இது பிடிக்கலாம்.
அது என்ன?
எனக்கு இது பிடிக்கும். ஓ, இது பாபிட். எனக்கு இது தேவையில்லை. நான் மீண்டும் முயற்சிக்கிறேன். நீ எங்கே இருக்கிறாய்?
சரி, ரெடி. ஓ, இதோ ஒரு காக்டஸ்.
ஓ, மிகவும் முட்டுக்கோலா இருக்கிறது. வா, இது வலிக்கிறது. நான் உன்னை கண்டிப்பா பிடிப்பேன்.
இல்லை, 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 இல்லை. இங்கே மிளகு. உங்களை புத்துணர்ச்சி பெறுங்கள்.
இது என்ன? சிவப்பு மிளகாய். எனக்கு ஏன் இது தேவை? ஒரு யோசனை. நான் சிவப்பு மிளகாய் சாப்பிட்டால் இந்த பெட்டியை எரிக்கலாம். இதுவே எனக்கு தேவையான எதிர்வினை.
ஆஹா, ஓ, இது சூடாகிறது. என்ன நடக்கிறது? ஓ, முடியாது, நான் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டேன்.
ஆமா, உன்னை கண்டுபிடித்தேன். சரி, அடுத்தது கண்டுபிடிக்க ஒரு பையன் மட்டுமே உள்ளான். அவனை நினைவில் வைத்திருக்கிறேன் மற்றும் ஒரு சுவாரஸ்யமானதை கண்டுபிடித்துள்ளேன். விற்பனை இயந்திரத்தின் உதவியுடன் பெட்டிகளை தூக்குவேன். அங்கே யார் இருக்கிறார்கள் என்று பார்ப்போம்.
ஓ, ஃப்ரெடி என்னை கண்டுபிடிப்பான். ஓ, அவன் என்ன செய்கிறான்? ஒரு அற்புதமான யோசனை. நான் இன்னொரு பெட்டியில் மறைவேன்.
நான் அந்த ஆளை அங்கே பார்த்தேன். ஆஹா, நான் உன்னை எப்படியும் வெளியே கொண்டு வருவேன்.
ஓ, நாங்கள் துளையை வெட்ட வேண்டும்.
என்று பிடிச்சேன்.
ஓ ஃப்ரெடி, நான் மிகவும் பயந்து விட்டேன். ஓ இல்லை, என்னை கவனத்தை கலைக்காதே.
ஏன் நீ ஓடாமல் இருக்கிறாய்?
நீங்கள் என்னை பிடிக்க முடியுமா? Bye bye.
அது வேடிக்கையாக இருந்தது.
நான் திரும்பி வருவேன்.
நன்றி.
வாவ், நன்றி. வாவ்.
வாவ், இது என்னக்காகவா? நல்லா இருக்கு. எத்தனை பேர் இந்த பெரிய ஹாப்பி மீல் வேணும்?
நான் இதை மீண்டும் செய்தேன்.
ஆஹா, மிகவும் குளிர்ச்சியானது.
நீங்க தான் முதலாளி. என்ஜி, இது என்னோட பார்வையா இல்ல இந்த நூடுல்ஸ் வர்ணத்துல இருக்கிறதா? நண்பர்களா, உங்களுக்கு என்ன இருக்கிறது?
என்னிடமெங்கும் வீழ்ந்த வானவெடி நிறங்களிலும் நூடுல்ஸும் இருக்கின்றன.
ஆஹா ஆஹா, அது என் வாழ்க்கையின் பெரிய பகுதி. சிறப்பு. நான் உங்களுக்காக மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் இந்த அழகான சூட்டரிகளை கொண்டு நான் கூழையை துவங்கப் போகிறேன். சிறிய பகுதி கூட பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. ஆனால் இதைப் போலவே நான் என் கைகளால் சாப்பிடினால் அதில் அதிகமான மகிழ்ச்சியை பெறுவேன். ருசியானது. ஓ, அருமை. இது சுவையே அசத்தலாக உள்ளது. இது எனக்கு பிடித்து போய்விட்டது. ஓ ஆம், பாருங்கள், போகம்.
எனக்கு இப்படி மூக்கு இருக்கிறது.
காமெடி கலைஞன் போலவே இது எல்லாம் இவன் வேலை வெட்டி நூடுல்களின் கும்பல் தனமாக இருக்கிறது.
எவ்வளவு நகைச்சுவையாக இருக்கிறீர்.
அகிழ்ச்சியா, உன்னால நான் உனக்கு ஒரு ஜோக் காட்டணுமா? நான் அதை எப்படி செய்ய முடியும் என்று பாருங்கள். நான் கிளைம்பிங் செய்ய முடியும்.
அப்படி ஒரு அது நம்பிக்கை அளிக்கவில்லை.
நான் நூடுல்ஸை காண என் முறை. ஊதா அழகு, நீலமும் அழகு. ஆனால் பச்சை பொதுவாக நம்ம நல்லதல்லவே. சரி, மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு எப்படி? ஓ, எனக்கு நிறங்கள் அனைத்தும் பிடிக்கும். அவைகள் மிகவும் சுவையானவை. ஏற்கனவே என்ன இது, புகைச்சல் அல்லது ஏதாவது? ஓ, கூல். இப்போது நான் ஒரு பிழையும் போடலாம். இவை நூடுல்ஸுடன். இது மிகவும் வேடிக்கையாக இருக்க போகிறது. ஓ, நான் டிக்டாக்ல இந்த வாழ்க்கை ஹேக்க பார்த்தேன். இது அபாரமா உள்ளது. பாருங்க, நான் பூக்களை வரைகிறேன். இந்த அழகும் சுவையும் அற்புதமா இருக்கின்றது. பெண்களே, இவை உங்களுக்காக நான் இவை பூக்களை வரைந்தேன். இது உங்களுக்கு. ஆஹா, நன்றி. நான் கூட கூடைக்காரர் முயற்சி செய்ய விரும்புகிறேன். ஏனெனில் எவ்ரிவான் அவற்றை ரொம்ப பிடிக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியான சுவை உள்ளது. ஆனால் நான் எந்த சுவையை மிகவும் விரும்புகிறேன் என்று தேர்வு செய்ய முடியவில்லை. ஓ, என் வாழ்க்கையில் இதை போன்ற பல நல்லுடல்களை நான் ஒருபோதும் சாப்பிட மாட்டேன்.
இது என் டிக்கெட்.
இதில் தனியாக செய்யும் வாய்ப்பு. இது மிகவும் ருசியாகவும் சுவையானதாகவும் இருக்கிறது. ஆனால் இது செறிந்து கொண்டிருக்கிறது.
என்ன, ஏதாவது மாறி உள்ளதா? இல்ல. ஹூம், ஹாய் பாட்டி.
நான் பரிவேண்டும் நான் அறிவேன்.
நான் உங்கள் நூடிலை கடிக்கொள்ள வேண்டுமா?
ஓ ஆம், அவள் அதை எடுத்துக்கொள்ளப் போகிறார் பாருங்கள். வாவ், எவ்வளவு அழகு! என் பேரனுக்கு மகிழ்ச்சி அளிக்க ஒரு பெரிய ஐடியா இருக்கிறது. அதற்கு கொஞ்சம் நெசவு செய்தால் போதும். ஓ ஆம், இது உனக்கான மிக பிடிக்கும் பரிசு பாரு செல்லமே. நான் உனக்காக இந்த நூடுல்ஸ் கொண்டு செய்தேன்.
நன்றி.
ஓ வாவ், பாட்டி பாரு, அவை மிகவும் ஸ்டைலிஷ் குல். நீ உண்மையான மாஸ்டர், நன்றி. ஓ, உனக்கு வேண்டுமானால் செல்லமே.
மிக அருமை, சிறப்பாக செய்திருக்கிறீர்கள்.
என்னிடம் ஒரு மார்மலேடு கண்ணே இருக்கிறது.
எனக்கும் ஒன்று இருக்கிறது, ஆனால் அது பஹுத் பெரியது. காத்திரு, இல்லை, இப்போது இங்கே சாண்டி செய். இந்த பெரிய மார்மலேட் ஃபார் க்ளோஸ், அதுதான் இன்றைய அதிர்ஷ்டம் பெற்றது. ஓராயா, இதற்காகவே நான் எப்போதும் கனவு கண்டேன். டுவெண்டின், முதலில் அவர்களை பதிவு செய். ஆனால் எனது ஒன்றை கையாண்டு விடாதே. அது நான் தான். என்ன வாசனை, சுவையும் பூரணம் ஸ்ட்ராபெர்ரி சூப்பர். சிங்க கட்ட வேண்டும். அது இவ்வளவு சீக்கிரம் முடிந்து விடுகிறதே. ஆனால் நான் சிறுபெறலை சேர்க்கலாம். அது எப்போதும் எங்கே சென்று விடுகிறது?
ஆமாம், இதோ அது.
சரி, அப்படித்தான். நில்லுங்க, ஏன் இது நிரம்பவில்லை? என்ன என்ன? இங்கே திருடன். உன்னை முதல்ல கண்டுபிடித்தேன். இது குவிண்டின். என்ன? ஒப்ஸ், நான் பிடிபட்டு விட்டேன் போல. மன்னிக்கவும், எனக்கு மிகவும் பசிக்கிறது. நான் என் மாமர்லேட் சுவைக்க முடியும். ஓ, எவ்வாறு குளிர்ந்த பாத்திரமாக மாறியிருக்கு. இல்ல, நிமிடம், திரும்பி வா.
அனைத்து எதிரிகளே, சந்தேகமான பொருள் கண்டறியப்பட்டுள்ளது.
1 2 3. ஓ, அது யாருடைய கண்?
ஹே, ஆம், அதை நிறுத்து.
ஏய், நீ எர்களுக்கு திரும்பிட்டாய் நண்பா. ஆம், இது மிகவும் சுவையானது. கிரிகோ சிரப், வாவ், எனக்கு மிகவும் பிடிக்கும். மிகவும் நல்லது. ஆமாம், சில ரத்தம் இருக்கிறது. ஓ குளோய், நீ என்ன பார்த்து கொண்டிருக்கிறாய்? உன் ஜாமை விரைவில் சங்ஷி செய்யுங்கள். சரி, ஆமாம். இது என்ன? ஓ, வாங்க. ஏன் அதை கடிக்க முடியல? சரி, என்னையாவது ஒன்னே வந்து பிடிக்கணும். ஓ சரி, நான் இறந்திருக்க முடியும். ஓ ஓ, நல்லதா இருக்குது. நான் பாதியிலேயே இருக்கேன்.
நான் சரியாக இருக்கிறேன்.
அது உடைந்து இருக்க வேண்டும்.
அது அவர்களின் கண்ணை தவறிவிட்டது.
சரி, டைனர் ஒயிட் அதை சரி செய்யும்.
கத்திரிகள் என்ன? உங்களை மீண்டும் காப்பாற்றுங்கள். கீழே போங்க. என்ன செய்கிறீர்கள் நண்பர்களே? இது என் மார்பிளேடை உடைக்கப் போகிறது.
நீங்கள்
சிறப்பு மேல் கூர்ந்து ஊற்றப்பட்டுள்ளது.
நீ உயிருடன் இருக்கிறாயா? க்ளோய். வாவ், கூல். இங்கே பிரிக்கப்பட்ட பகுதிகள் உள்ளன.
ஆமாம். என்ன? ஹோ, எனது மார்மலேட். என்ன செய்கிறாய்? எனது ஜியோ சிப்னிதா. அதை சாப்பிடுவது நிறுத்து. அதுவே உனக்காக இல்லை. நீ உனது பங்கை சாப்பிட்டாய்.
என்ன?
அதுவே நன்றாக இருக்கிறது.
குழந்தைகள்.
அவை மிக பெரிதா உள்ளன.
ஓ, நன்றியானவை. காரமாக. வாவ், கடவுளுக்கு நன்றி. எனக்கு சிறிய அளவு உள்ளது. எனக்கு காரம் ரசிக்கல. உணவு. ஆமா, இந்த முறை உனக்கு அதிர்ஷ்டம் கிடைத்தது குவிண்டின். எனக்கு நல்ல உணவாயிருக்கும். பார்க்கலாம். இதுயோகிய ஒரு சிறிய சிப்ஸ். ஓ, இது நல்லா தான் இருக்கு. நிச்சயமாக இது சின்னதா இருந்ததால் தான். சரி, நான் கேட் முழுவதும் சாப்பிடுவேன். சுவையானது. முடிவில தாராளமாய் சொல்லக்கூடாதது.
பாவம், பிடிக்கணும். ஆமா.
நிச்சயங்கிறது.
ஓஹோ, இவை சிப்ஸ்களை நான் உண்மையில் சாப்பிட விரும்பவில்லை.
என்று சொல்லலையா?
என்னால் பார்க்க முடியவில்லை.
சுவையாக உள்ளது.
நீ ரொம்ப சிறந்தவள்.
மிகவும் சுவையா இருக்கிறது. மன்னிக்கவும்.
சரி,
மற்றொன்றை முயற்சிக்கிறேன்.
மற்றொன்று மிகவும் சிறப்பு. காத்திருங்கள். என்ன? ஓ இல்ல.
அவளை காப்பாற்ற உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும். நான் செய்யலாமா? ஓ சரி, என்கிட்ட கொஞ்சம் தண்ணீர் இருக்கு. இதோ கிம். ஓ, என்ன ஒரு நிம்மதி.
குவெண்டின், உன்னை இல்லாமல் நான் என்ன செய்வேன்? நீ அடுத்து.
ஓ இல்ல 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 இல்ல, சத்தியமா இல்ல.
ஓ குவெண்டின், வாங்க, எழுந்திரு. மூஞ்சியை திறந்து இந்த பெருசுருட்டைய சாப்பிடவா? ஓ, நான் சிறிய அளவை வாங்காததை வருந்துகிறேன். ஓ இல்ல, நான் ஒரு சிப் செட் மூலமா தீவிச்சிட முடியும். சரி, நான் இதை விரைவாக செய்யலாம். சரி, நான் இதை விரைவாக செய்யினால் அது துரிதமாக முடிவடையும்.
ஓ இல்லையா, இது ஆரம்பிக்கிறது போல தெரிகிறது.
இல்ல, நாங்கள் ரோஜா மார்ஷ்மெல்லோக்களை சாப்பிட்டு விட்டோம்.
என்ன?
என்ன? ஓ, இதுக்கல்ல. சரி, நீங்கள் மாமரச்சக்கை ஒன்றை வறுக்கலாம்.
அருமையானது. புதிய சுவையான சுலப உணவு.
இது நீண்ட நேரம் நீடிக்காது.
ஆமாம், நீங்க சரி. ஒரு நிமிடம், மன்னிச்சிருக்கவும். இதை கொண்டு வருகிறேன்.
எவ்வளவு குளிர்ச்சியான மற்றும் உற்சாகமூட்டும்.
பெண்கள், உனக்கு மார்ஷ்மெல்லோ வேண்டும் என நினைக்கிறாயா? இதோ உனக்கு.
அருமை. எப்படி?